அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 24ஆம் நாள், வளர்புறை, அஷ்டமி திதி விடியற்காலை 3:20 மணி வரை, பிறகு நவமி. கிருத்திகை நட்சத்திரம் இரவு 9:53 வரை, பிறகு ரோஹிணி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 12:30 தொடக்கம் 1:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று கார்த்திகை விரதம். இன்றைய நன்னாளில் நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.